கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக மத்தேயுவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் வசனம் எட்டை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஒரு ஜீவனுள்ள வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். யார் பாக்கியவான்கள்? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நாம் தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். பிரியமாக, நான் அறுபது ஆண்டு காலமாக கிறிஸ்துவனாய் வாழ்ந்து கொண்டு வருகிறேன், எனவே நான் தேவனை தரிசிக்க முடியும் என்றால் நிச்சயமாய் முடியாது. பிரியமானவர்களே, நான் ஊழியம் செய்கிறேன், நான் வலிமையான பிரசங்கி, எனவே நான் தேவனை தரிசிக்க முடியும் என்றால் அது முடியாது. பிரியமானவர்களே, நீங்கள் தானம் தர்மம் செய்யலாம், ஆலயத்தை கட்டியிருக்கலாம், ஒவ்வொரு வாரம் ஆலயத்திற்கு வரலாம், ஆலயத்திற்காக நீங்கள் ஏதாவது செய்யலாம், பாடுபடலாம், காணிக்கைகளை வைக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, நீ என்ன செய்தாலும், எத்தனை ஆண்டுகள் கிறிஸ்தவனாய் வாழ்ந்தாலும், உயர் பதவியில் இருந்தாலும், சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் இருந்தாலும், ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தாலும், ஒரே ஒரு காரியம் பிரியமானவர்களே, யார் தேவனை தரிசிக்க முடியும் என்றால் இருதயத்தில் சுத்தம் இல்லாமல் நாம் தேவனை தரிசிக்க முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். உங்கள் சரீரமே நான் தங்கும் ஆலயம் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய சிந்தனையில் பரிசுத்தம் இருக்கணும், அழுக்கு இருக்கக்கூடாது, அக்கிரமம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நான் இருதயத்தை சுத்திகரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனவே அன்பான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்ன? இருதயத்தை சுத்தமாக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு நாளும் ஒரு சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய வேலை எதுவென்றால் நான் இருதய சுத்திகரிப்பு வேலை தான் நான் வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் உங்கள் இருதயத்தை சுத்திகரிங்கள், சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த தீய சிந்தனைகள், பாவ அழுக்கு இல்லாதபடி இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமான தேவனை தரிசிக்க முடியும். அந்த பாக்கியத்தை நாம் பெறும்படியாக ஒரு நாளும் நாம் பாவ அறிக்கை செய்து நம்முடைய இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்வோம். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல ஒரு செய்தியை கேட்டோம் சாமி. ஆண்டவரே, புறமான சுத்தமல்ல, என் இருதயத்தை சுத்திகரிக்க பலனை கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் உம்மை தரிசிக்க வேண்டும். எதை இழந்தாலும் இந்த பாக்கியத்தை இழந்துவிடக்கூடாது. நாங்கள் உம்மை தரிசிக்க வேண்டும் ஆண்டவரே. எனவே இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகள் தம் இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்ள, எந்த ஒரு தீய சிந்தனை, எந்த ஒரு பாவ அழுக்கு ஆண்டவரே இருதயத்தை அசுத்தப்படுத்தாதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கிருபை தரும்படியாய் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க, வழிநடத்துங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.